நம்ம இன்னைக்கு நித்தாரா கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா pallipalayam chicken. வணக்கங்க, என் பேர் சுஜித்ரா. நம்ம இன்னைக்கு நித்தாரா கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா pallipalayam chicken. இந்த pallipalayam chicken வந்து எங்கள் பாட்டியோட ஸ்டைலில் உங்களுக்கு பண்ணி காட்ட போகிறேன். நான் சொல்கிற அளவுலேயே நீங்கள் பண்ணிங்கன்னா அதே மாதிரி டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. வாங்க pallipalayam சிக்கனுக்கு என்னென்ன பொருட்கள் தேவையோ அதை பார்க்கலாம். நல்லெண்ணெய் 150 கிராம், சோம்பு 1/2 டீஸ்பூன், சின்ன வெங்காயம் 450 கிராம், வரமிளகாய் 25, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு, இஞ்சி அரைத்தது 3 டீஸ்பூன், பூண்டு இடித்தது 50 கிராம், தேங்காய் சின்ன சின்னதாக நறுக்கியது ஒரு மூடி, chicken 1 கிலோ, மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன், கல்லுப்பு தேவையான அளவு, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு. pallipalayam சிக்கனுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துட்டோங்க. இன்னும் அதை எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அடுப்பை பற்ற வச்சுட்டு அதில் கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் சூடாயிருச்சுங்க. முதல்ல நம்ம நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். நல்லெண்ணெய் வந்து pallipalayam சிக்கனுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லெண்ணெய் 150 ml எடுத்துருக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து சோம்பு 1/2 டீஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் 450 கிராம் எடுத்துருக்கோங்க. சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. pallipalayam சிக்கனுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் மெயினுங்க. பெரிய வெங்காயம் எதுவும் ஆட் பண்ணாமல் சின்ன வெங்காயம் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் வரமிளகா தாங்க நல்லா டேஸ்ட்டு தரும். சின்ன வெங்காயம் நல்லெண்ணெயில் நல்லா வதங்கணுங்க. வதங்குற வரையும் நல்லா லைட்டாக திருப்பி விட்டுட்டே இருங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. அடுத்தது நம்ம வந்து 25 வரமிளகாய் காம்பு இல்லாமல் எடுத்து வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாங்க. pallipalayam சிக்கனுக்கு வந்து நம்ம எந்த மசாலாவும் சேர்க்க போகிறது இல்லைங்க. வரமிளகாய், சின்ன வெங்காயம் இது ரெண்டு மட்டும்தான் டேஸ்ட்டுங்களே. வரமிளகாய் வந்து உங்களோட காரத்துக்கு ஏற்ப கொஞ்சம் கம்மியாகவோ இல்லை அதிகமாகவோ சேர்த்துக்கோங்க. அடுத்தது வந்து கருவேப்பு தலைங்க ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். இஞ்சி சேர்த்திக்கலாங்க. பூண்டுங்க, பூண்டை வந்து நம்ம தட்டி வச்சுருக்கோம். தட்டி வச்ச பூண்டை ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டை வந்து நல்லா தட்டி ஆட் பண்ணி பாருங்கள், pallipalayam சிக்கனுக்கு நல்லாயிருக்கும். pallipalayam சிக்கனுக்குங்க சின்ன வெங்காயம், வரமிளகா, இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா வதங்கி வந்துச்சுன்னா டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இதுக்கு எதுவுமே மசாலா ஆட் பண்ணுறதில்ல. இதை நல்லா வதக்க விடுங்க. அடுத்தது வந்துங்க ஒரு மூடி தேங்காவை சின்ன சின்னதாக அறுத்து வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாங்க.
அடுத்தது வந்துங்க chicken ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா தேங்காயெல்லாம் வதக்கிட்டோம். அடுத்து chicken 1 கிலோ நம்ம எடுத்திருக்கோம் இன்றைக்கி. 1 கிலோ chicken ஆட் பண்ணிக்கலாங்க. chicken வந்து ரொம்ப பெருசாக வெட்டிடாதீங்க, மீடியம் சைஸில் இந்த அளவுக்கு வெட்டிக்கோங்க. chicken வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா மசாலா கரெக்டாக இறங்காதுங்க. கொஞ்சம் மீடியம் சைஸாக போட்டுக்கோங்க, அப்போ தான் கொஞ்சம் மசாலா நல்லா இறங்கி வரும். சிக்கனை போட்டு நல்லா வதக்கிட்டோங்க. இப்போ நம்ம வந்து மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் வந்து 1 ஸ்பூன் போதுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மஞ்சத்தூள் போட்டு கலரி விட்டுக்கோங்க. கலர்னதும் நம்ம வந்து இப்போ கல்லுப்பு சேர்த்திக்கலாம். கல்லுப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கோங்க. கல்லுப்பு போட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் chicken வேகட்டும். chicken வேகும் போது தண்ணி விடுங்க, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். pallipalayam chicken நல்லா தண்ணி விட்டு வெந்துருச்சுங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கிளறி விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி போட்டுக்கோங்க. வாங்க pallipalayam சிக்கனை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சிக்கனோட ஒரு பீஸ் தேங்காய் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா உப்பு காரம்லாம் நல்லா பிடிச்சி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இப்போ பண்ண மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கங்க, என் பேர் சுஜித்ரா. நம்ம கேட்ரிங் பேர் சுஜி கேட்ரிங். நம்ம எங்கே இருக்கோன்னா காரமடை கோயம்புத்தூருங்க. உங்கள் வீட்டில் எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் நல்லா டேஸ்ட்டாக குவாலிட்டியாக உங்களுக்கு வந்து நல்ல ஃபுட்டு செஞ்சு தருவாங்க. மினிமம் 100லேருந்து 5000 வரையும் பண்ணியிருக்கோங்க. எந்த ஏரியா இருந்தாலும் நாங்கள் வந்து பண்ணி கொடுப்போம். இல்லைன்னா ஆர்டர் எடுத்து ஆர்டர் பேஸில் உங்களுக்கு பண்ணி டெலிவரி பண்ணிடுவோங்க. நம்மளை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் வந்துங்க 6380125603ங்க. நன்றி, வணக்கம்.